வணக்கம் மாணவர்களே, வேதியியல் தமிழுக்கு உங்களை வரவேற்கின்றேன். இன்று பதினொன்று மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பில் கொடுக்கப்பட்டுள்ள பெயர்வினை குறித்து பார்த்து வருகின்றோம். அந்த அடிப்படையில் இன்னைக்கு ஒரு பெயர்வினை குறித்து பார்க்க போகின்றோம். வாங்க இன்றைய காணொலிக்குள்ள போகலாம். இன்னைக்கு நம்ம என்ன பெயர்வினை பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபினாப்தலின் வினை தான் பார்க்க போறோம். ஃபினாப்தலின் வினை அப்படிங்கிறது அடர் கந்தக அமிலத்தோட முன்னிலையில ஃபீனாலை வந்து தாலிக் அமில நீர்லியோட வினைப்படுத்துறப்ப நம்மளுக்கு ஃபினாப்தலின் அப்படிங்கிற ப்ராடக்ட் கிடைக்கிறது தான் ஃபினாப்தலின் வினை. இது ஆங்கிலத்தில் எப்படி சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா phenolphthalein reaction on heating phenol with phthalic anhydride in the presence of concentrated sulfuric acid, phenolphthalein is obtained. இப்போ நம்ம ஃபினாப்தலின் வினையோட பொதுவான ஸ்கீம் வந்து பார்க்கலாம். ஃபீனால் தாலிக் அமில நீர்லியோட கான்சென்ட்ரேட்டட் சல்ஃபியூரிக் ஆசிட் முன்னிலையில வெப்பப்படுத்தும் போது நம்மளுக்கு ஃபினாப்தலின் அப்படிங்கிற ப்ராடக்ட் கிடைக்குது. இப்போ நம்ம பார்க்க போகிறது ஃபினாப்தலினோட மெக்கானிசம் தான் பார்க்க போகிறோம். இந்த மெக்கானிசம் வந்து பெரிய ப்ராசஸ் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு ஈஸியாக புரியுற மாதிரி இந்த மெக்கானிசத்தை எப்படி எழுதலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல தாலிக் அமில நீர்லி வந்து எடுத்திருக்கோம். இந்த தாலிக் அமில நீர்லி ரெண்டு மூலக்கூறு ஃபீனால் கூட வந்து வினை புரியுது. எதன் முன்னிலையில அப்படின்னு பார்த்தீங்கன்னா கான்சென்ட்ரேட்டட் சல்ஃபியூரிக் ஆசிட் முன்னிலையில வெப்பப்படுத்தும் போது என்ன ஆகுது அப்படின்னா நம்மளுக்கு நீர் மூலக்கூறு வெளியே போயிருது. போனதும் நம்மளுக்கு ஃபினாப்தலின் அப்படிங்கிற ப்ராடக்ட் நம்மளுக்கு கிடைக்குது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஏன் வந்து இந்த வினை வந்து பேரா நிலையில் நடந்திருக்கு அப்படிங்கிற கேள்வி வந்து உங்களுக்கு எழுந்திருக்கலாம். ஏன் அப்படின்னா அது தெரியணும் அப்படின்னா அதுக்கு முன்னாடி ஃபீனாலோட ரெசனன்ஸ் அமைப்பு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். நம்ம முந்தைய காணொலிகள்லேயே வந்து ஃபீனாலோட ரெசனன்ஸ் அமைப்பு பற்றி விரிவாக பார்த்துட்டு இருந்தோம். அந்த அடிப்படையில் பார்க்குறப்ப ஃபீனாலோட ஆர்த்தோ மற்றும் பேரா நிலைகளில் தான் எலக்ட்ரான்களோட அடர்த்தி அதிகமாக இருக்கும். அந்த அடிப்படையில் பார்க்குறப்ப இந்த வினை வந்து பேரா நிலையில் நடந்து நம்மளுக்கு ப்ராடக்ட் கிடைச்சிருக்கு. இன்னொரு கேள்வியும் உங்களுக்கு எழுந்திருக்கலாம், ஆர்த்தோ நிலையில ஏன் நடக்கலை அப்படின்னா அங்கே வந்து கொள்ளிடை தடை காரணத்தினால ஆர்த்தோ நிலையில இந்த வினை நடக்கலை. இந்த வினை என்ன என்ன வினை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு எலக்ட்ரான் கவர் அரோமேட்டிக் பதிலீட்டு வினை தான் இங்கே நடந்திருக்கு. சரி மாணவர்களே, உங்களுக்கு இந்த மெக்கானிசம் வந்து ஈஸியாக புரிஞ்சிருக்குன்னு சொல்லி நான் நினைக்கிறேன். இப்போ வந்து இந்த ஃபினாப்தலின் வினையோட ஒரு பயன்பாடு வந்து பார்க்கலாம். அது என்ன பயன்பாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான பயன்பாடு ஆசிட் பேஸ் டைட்ரேஷன்ல வந்து ஒரு பிஹெச் இண்டிகேட்டரா வந்து இந்த ஃபினாப்தலின் பயன்படுது. சரி மாணவர்களே, உங்களுக்கு நான் வந்து ஒரு பயிற்சி வினா கொடுத்துருக்கேன். அது என்ன பயிற்சி வினா அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாலிக் அமில நீர்லியோட கிரசால் வந்து concentration H two S O four முன்னிலையில வந்து வினைப்படுத்தும் போது நம்மளுக்கு என்ன ப்ராடக்ட் கிடைக்குது அப்படிங்கிறத உங்களோட ஓய்வு நேரத்தில் முயற்சி செஞ்சு பார்த்துட்டு அதை வந்து நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்த ஃபினாப்தலின் வினை வந்து நல்லா புரிஞ்சிருந்தது அப்படின்னா நம்ம வீடியோவுக்கு வந்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த கான்செப்ட் குறித்து ஏதாவது சந்தேகம் இருந்தது அப்படின்னா அதையும் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி மாணவர்களே.